Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவில் நம்மளுடைய பிள்ளைகளுக்கான ஒரு அருமையான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். சரிங்களா? என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, எல்லாருடைய ஆசையுமே நம்ம பிள்ளைகள் எல்லாருமே நல்லா படித்து நல்ல வேலைக்கு போகணும். பிள்ளைகள் எல்லாருக்குமே அவங்க ஆசைப்படுற வேலை கிடைக்கணும், நினைக்கிற வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும் இல்லைங்களா? அதை தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். மகாபெரியவா ஒரு நல்ல மடத்தில் உட்காந்து எல்லாருக்கும் ஆசி வழங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது ஒரு 2 பேர் வராங்க. ஆனால் அவங்க வரும்போது சிரிச்ச முகத்தோடு தான் வராங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ளார வந்து ஒரு கவலை இருக்குது. மகா பெரியவாவை இன்னைக்கு பார்க்க போகிறோம், நம்ம வந்து நம்ம பிரச்சனைக்குரிய தீர்வு வாங்க போகிறோம், இதோட நம்ம பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு அவங்க வராங்க. அவங்க வந்த உடனே மகா பெரியவா அவங்கள கூப்பிடுறார். கூப்பிட்ட உடனே அவங்க 2 பேரும் வராங்க. என்ன இந்த பக்கம் விஜயம் அப்படின்னு கேட்குறாங்க பெரியவா. உடனே அவர், பெரியவா என் பிள்ளைய பற்றி தான் பெரியவா எனக்கு கவலை. நல்லா படிச்சிருக்கான், நல்ல மார்க் எடுத்திருக்கான், நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்குது, அது எதுலேயுமே அவன்கிட்ட குறை இல்லை. ஆனால் அவனுக்கு வேலை கிடைக்கல, அதுதான் அவன்கிட்ட இருக்கக்கூடிய குறை. அதை நிவர்த்தி பண்ணால் எல்லா பிரச்சனையுமே தீர்ந்துரும் பெரியவா, எங்களுக்கு அவனுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கணும்னு அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பா கேட்குறார் பையனுக்காக பெரியவா கிட்ட. உடனே பையனை கூப்பிட்டு நல்லா விசாரிக்கிறார் பெரியவா. என்ன படிச்சிருக்க, என்ன ஏது அப்படின்னு கேட்டுட்டு, யார் யார்கிட்டயோ நீ ரெஃபரன்ஸ்க்கு போறியே, இந்த அரசியல்வாதியை பிடிக்கலாமா, அவங்கள பிடிக்கலாமா, இவங்கள பிடிக்கலாமான்னு சொல்லிட்டு ஏன் உனக்கு பெருமாளும் சிவனும் இருக்கிறது கண்ணுக்கு தெரியல அப்படின்னு அந்த பையன்கிட்ட கேட்குறாரு. உடனே அந்த பையன் அவங்க அப்பாவை பார்க்குறார். ஏன்னா அவனுக்கு அந்த அளவுக்கு தெரியாது இல்லைங்களா. பார்க்குறார். பார்த்த உடனே பெரியவ அவங்க அப்பாவை பார்த்து சொல்கிறார், உனக்கு எல்லாரையும் போய் பார்க்கணுன்னு தோணுது, கேட்கணுன்னு தோணுது, முயற்சி எல்லா வகையிலையும் எடுத்துட்ட. ஆனால் நமக்கு படியளக்கிற நமக்கு எப்பயும் செய்யக்கூடிய பெருமாளையும் சிவபெருமானையும் ஏன் உன்னால் போய் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா கேட்குறார். புரியலை பெரியவா அப்படிங்கிறார். நீ ஒன்றும் பண்ண வேணாம், சனிக்கிழமை பெருமாளை போய் பார், உங்கள் ஆற்றுலேருந்து கொஞ்சோண்டு நெய் எடுத்துகிட்டு போ, அதை அந்த மூலவர்கிட்ட ஊற்ற சொல்லு, விளக்கு எரியும் இல்லையா, அந்த விளக்குல ஊற்ற சொல்லு. ஊற்றிட்டு ஒரு 11 முறை ஓம் நமோ நாராயணா அப்படின்னு மட்டும் அங்கே பெருமாள் கிட்ட நின்று 11 முறை சொல்லு. அப்புறம் நீ உங்கள் வீட்டுக்கு போயிடு. அடுத்து திங்கக்கிழமை சிவபெருமான் கோயிலுக்கு போ, நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு போ, அந்த மூலவர்கிட்ட இருக்கிற விளக்குல நல்லெண்ணெயை ஊற்ற சொல்லு. ஊற்றிட்டு சிவபெருமானை பார்த்து ஓம் நம சிவாய அப்படின்னு 11 முறை சொல்லு. நீ வேற ஒன்றும் பண்ண வேணாம், ஒரே ஒரு தடவை பண்ணு. பண்ணிட்டு உன்னுடைய கோரிக்கையை பெருமாள்கிட்டையும் சிவன்கிட்டையும் விட்டுரு. எனக்கு நல்ல வேலையாக கிடைக்கணும், எனக்கு அந்த வேலை திருப்திகரமாக இருக்கணும், எனக்கு பிடிச்ச வேலையாக இருக்கணும், நான் படித்ததுக்கு ஏற்ற வேலையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு கோரிக்கையை நீ வந்து சிவபெருமான்கிட்டையும் பெருமாள்கிட்டையும் விட்டு ஆரம்பிக்கிறது பெருமாள் கோயிலில் ஆரம்பி. முதல்ல சனிக்கிழமை செய், அதே வாரத்தில் திங்கக்கிழமை செஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா அந்த அவங்க அப்பா கிட்ட சொல்கிறார். உன் பையனை கூட்டுட்டு போ, நீயும் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவா. இதை விட எளிமையாக நமக்கு யாருமே சொல்ல முடியாது. மகா பெரியவாவை தவிர வேற யாராலையுமே எளிமையாக சொல்ல முடியாது. நீ வாங்கி கொண்டு போய் கொடு அப்படின்னு கூட சொல்லலை அவங்க. ரொம்ப அருமையாக உங்கள் வீட்டில் இருக்கிறதையே கூட கொண்டு போய் நீ அங்கே ஊற்று, அதுக்கப்புறமெல்லாம் நீ செய்யறதை செஞ்சுக்கோ அப்படிங்கிறதுல தான் பெரியவா சொல்லியிருக்காங்க. இதை மட்டும் செஞ்சு அவங்களுக்கு நல்ல வேலை கிடைத்து அந்த பிள்ளை ரொம்ப நல்லா இருந்தாங்க அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. ஆனால் வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக பெருமாள் கோயில் சனிக்கிழமை போய் நெய் கொடுங்க, சிவன் கோயிலுக்கு திங்கக்கிழமை போய் நல்லெண்ணெய் கொடுங்க, உங்கள் பிரார்த்தனையை வச்சுட்டு போங்க. நீங்கள் ஒரே ஒரு தடவை செய்யுங்க, நீ தொடர்ந்து செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. நம்பிக்கையோடு இருங்க. பெருமாளும் சிவபெருமானும் உங்களுக்கு துணை நின்று உங்கள் பிள்ளைகளுக்கு பிடித்த வேலைகளை கொடுப்பாங்க. உங்கள் பிள்ளைகள் சொன்னாங்கன்னா ரொம்ப அருமை, அவங்க சொல்ல மாட்டாங்கன்னா அவங்களுக்காக நீங்கள் செய்யுங்க, அவ்வளோதான். ரொம்ப எளிமையான வழி. உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கணும், மலர் மருத்துவம் தெரிஞ்சுக்கணும், இல்லை மலர் மருத்துவம் பற்றி உங்களுக்கு வேணும் அப்படின்னா, இல்லை மருந்துகள் வேணும் அப்படின்னா, ஆலோசனைகள் வேணும் அப்படின்னாக்கா இந்த பதிவில் வர்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முதல்ல கமெண்ட் போடுறவங்க டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஜாதகம் ஃப்ரீயாக பார்த்து தருவேன். 54 ரூபாய் வாங்கிக்கிட்டு நீங்கள் கொடுக்க மாட்டேங்க. உங்களுடைய place of birth, time of birth, date of birth கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் செய்வேன். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.